வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட ஒரு முக்கியமான புத்தகத்தை அலச போறோம். Breaking the habit of being yourself, அதாவது நம்மள நாமே கட்டி போட்டிருக்கிற சில பழக்கங்களை உடைக்கிறது எப்படிங்கிறத பத்தி. இந்த புத்தகம் வந்து நம்ம மனசுல, நம்ம ஆழ்மனசுல பதிஞ்சு போன சில விஷயங்கள், சில பழக்க வழக்கங்கள், அதெல்லாம் எப்படி நம்ம வாழ்க்கையை இயக்குதுன்னு சொல்லுது. ம் முக்கியமா அதை மாத்துறது மூலமா நம்ம வாழ்க்கையையே மாத்தலான்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. இது வெறும் தத்துவமா இல்லாம சயின்ஸையும், அதாவது அறிவியலையும், நாமளே செய்யக்கூடிய பயிற்சிகளையும் ஒன்னா இணைக்குது. அதனால தான் இது நிறைய பேருக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சோ நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற அந்த ஆழமான கருத்துக்களையும் மாற்றத்துக்கான படிகளையும் உங்களுக்கு புரிய வைக்கிறது தான். உள்ள போலாமா?
சரி, முதல்ல இந்த புத்தகம் ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய அறிவியல் பார்வையோட தான். முன்னாடி அந்த நியூட்டன் காலத்துல உலகத்தை பார்க்கிற பார்வை வேற மாதிரி இருந்துச்சு.
அதாவது மனசு வேற, இந்த நாம பாக்குற உலகம், இந்த பொருள் எல்லாம் வேறன்னு ஒரு பிரிவினை.
ஆமா, அது ஒரு மெக்கானிக்கல் பார்வை மாதிரி, எல்லாம் தனித்தனி பாகங்கள்.
கரெக்ட். ஆனா குவாண்டம் இயற்பியல், குறிப்பா ஐன்ஸ்டைன்லாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த பார்வை மாறுது. Is equal to M C ஸ்கொயர்னு சொன்னாங்களே, ஆற்றலும் பொருளும் ஒண்ணுக்கொன்னு தொடர்புடையது, ஏன் ரெண்டும் ஒன்னோட வேற வடிவங்கள் தானு புரிய ஆரம்பிச்சது.
ம் இதுல முக்கியமான திருப்பம் என்னன்னா அந்த அப்சர்வர் எஃபெக்ட். அதாவது நாம எதை கவனிக்கிறோமோ அது அந்த விஷயத்தையே மாத்துதுங்கிற ஒரு கருத்து. இது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் குவாண்டம் அளவுல இது உண்மை.
அப்போ இதுல இருந்து தான் நம்ம எண்ணங்களுக்கு சக்தி இருக்கு, நம்ம எண்ணங்கள் நம்ம யதார்த்தத்தை உருவாக்க முடியுங்கிற யோசனை வருதா?
மிகச்சரியா. அதுதான் இந்த புத்தகத்தோட அடிநாதம். டிஸ்பென்சா சொல்றாரு, குவாண்டம் தளம்னு ஒன்னு இருக்கு. அது வந்து எல்லா சாத்தியங்களும் எல்லா வாய்ப்புகளும் இருக்கிற ஒரு ஆற்றல் வெளி, ஒரு எனர்ஜி ஃபீல்டு மாதிரி. நம்ம எண்ணங்களுக்கு ஒரு மின்சக்தி இருக்கு, நம்ம உணர்வுகளுக்கு ஒரு காந்த சக்தி இருக்கு. இது ரெண்டும் சேரும்போது நாம ஒரு மின்காந்த சிக்னலை வெளியிடுறோம். நம்மள பத்தின ஒரு சிக்னல் அது.
ஓ, அப்போ நாம ரேடியோ மாதிரி சிக்னல் அனுப்புறோமா?
சொல்லப்போனா அப்படிதான். நம்ம எண்ணமும் உணர்வும் ஒருமுகமா இருக்கும்போது, அதாவது நீங்க ஒரு புதிய வாழ்க்கையை உண்மையாவே விரும்பி அந்த உணர்வோடு இருக்கும்போது, ஸ்டேட் ஆஃப் பீயிங், அந்த குவாண்டம் தளத்துல இருக்கிற அந்த சாத்தியத்தை நீங்க ஈர்க்க முடியும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதுக்கு ஆதாரம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. வெறும் தியரி இல்லை இது. சில ஆய்வுகளை பத்தி டிஸ்பென்சா பேசுறாரு. உதாரணத்துக்கு லிப்போவிசியோட பிரார்த்தனை ஆய்வுன்னு ஒண்ணு. அது ரொம்ப சுவாரஸ்யமானது.
சொல்லுங்க.
அதாவது ரெண்டாயிரம் வருஷம் சில பேர் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்த நோயாளிகளுக்காக பிரார்த்தனை செஞ்சாங்க. ஆச்சரியம் என்னன்னா, அந்த பிரார்த்தனை கடந்த காலத்துல இருந்த நோயாளிகளோட குணமடைதல் மேல ஒரு பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு அந்த ஆய்வு சொல்லுது.
என்ன சொல்றீங்க? கடந்த காலத்தை மாத்துச்சா?
அதுதான் அந்த ஆய்வு முடிவு. இது காட்டுறது என்னன்னா, நம்ம மன ஆற்றல் காலத்தையும் இடத்தையும் கடந்து செயல்பட முடியும்னு.
ம் அப்புறம் ஹார்ட்மேத் இன்ஸ்டிடியூட் செஞ்ச ஒரு டிஎன்ஏ ஆய்வு.
அது என்ன சொல்லுது?
அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, வெறும் பாசிட்டிவ் எண்ணம் மட்டும் டிஎன்ஏ மேல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. அதே மாதிரி வெறும் உணர்வும் பெருசா மாத்தல. ஆனா எப்போ தெளிவான நோக்கத்தோட, இன்டென்ஷன், உயர்ந்த உணர்வுகளும் கிராட்டிடியூட், லவ் மாதிரி சேர்ந்ததோ, அப்போ டிஎன்ஏவோட வடிவமே மாறுச்சாம்.
ஓஹோ, அப்போ எண்ணம் மட்டும் போதாது, உணர்வும் வேணும். ரெண்டும் சேரணும்.
ஆமா, எண்ணம் மனசுக்கும் உணர்வு உடம்புக்கும் சிக்னல் அனுப்புது. ரெண்டும் சேர்ந்தாதான் மாற்றம் நடக்குது. இதுதான் குவாண்டம் லெவல்ல நடக்கிற விஷயம்.
அப்போ நம்ம கிட்ட இவ்ளோ சக்தி இருக்குன்னா ஏன் நாம இன்னும் பழைய மாதிரியே கஷ்டப்படுறோம், இல்ல பழைய விஷயங்களே திரும்ப திரும்ப செய்றோம்?
நல்ல கேள்வி. இங்கதான் அந்த பழக்கத்தை உடைக்கிறதுங்கிற முக்கியமான பகுதி வருது. டிஸ்பென்சா மூணு பெரிய தடைகளை சொல்றாரு. நம்மள மாத்திக்க விடாம தடுக்கிறது இந்த மூணு தான். நம்ம சூழல், நம்ம உடல், அப்புறம் நேரம்.
ஒவ்வொன்னா பார்க்கலாமா? முதல்ல சூழல்.
சரி, நம்ம மூளை வந்து நம்ம சுத்தி இருக்கிற சூழலை அப்படியே உள்வாங்கி அதுக்கு ஏத்த மாதிரி தன்னை அமைச்சுக்குது. ஒரே மாதிரி ஆட்கள், ஒரே மாதிரி இடங்கள், ஒரே மாதிரி பிரச்சனைகள். இதே திரும்ப திரும்ப பார்க்கும்போது மூளை அதே பழைய நியூரான் நெட்வொர்க்கை தான் பயன்படுத்தும்.
அப்போ அதே சிந்தனைகள் திரும்ப திரும்ப வருமா?
ஆமா. அதனால நம்ம எதிர்காலமும் பெரும்பாலும் நம்ம கடந்த காலத்தோட ஒரு மறுபதிப்பாவே இருக்கும். சூழல் நம்மள கட்டுப்படுத்துது.
ஆனா இதுல இருந்து மீள முடியாதா? காந்தி மாதிரி தலைவர்கள் அவங்க சூழலை மீறிதானே செயல்பட்டாங்க.
நிச்சயமா. அவங்க மனசுல அவங்க இருந்த சூழலை விட பெரிய ஒரு பார்வை இருந்துச்சு, ஒரு விஷன். அந்த எண்ணம் தான் அவங்க சூழலை மீறி சிந்திக்கவும் செயல்படவும் வச்சுது. இன்னொரு உதாரணம் அந்த பியானோ ஆய்வு.
ஆமா, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
நிஜமா, பியானோ வாசிக்க கத்துக்கிட்டவங்க மூளையில ஏற்பட்ட மாற்றமும், மனசுக்குள்ளேயே ரொம்ப தீவிரமா பியானோ வாசிக்கிற மாதிரி கற்பனை செஞ்சவங்க மூளையில ஏற்பட்ட மாற்றமும் கிட்டத்தட்ட ஒன்னாவே இருந்துச்சு.
அப்போ நம்ம மனசு நினைச்சா சூழல் ஒரு தடை இல்லைன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, மனசு உடலை விட சூழலை விட சக்தி வாய்ந்தது. ஆனா நாம அதை சரியா பயன்படுத்தணும். ஸ்ரீ, அடுத்த தடைக்கு போலாமா? உடல்.
ம் உடல் எப்படி தடையா இருக்கு?
இங்க தான் அந்த எண்ண உணர்வு சுழற்சி வருது. ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு, என்னால இது முடியாதுன்னு ஒரு எண்ணம்.
சரி.
அந்த எண்ணம் மூளையில சில ரசாயனங்களை தூண்டும். அந்த ரசாயனங்கள் உடம்புல ஒருவித சோர்வையோ பயத்தையோ உருவாக்கும்.
ஓ.
அந்த சோர்வு, அந்த பயம் திரும்பவும் மூளைக்கு சிக்னல் அனுப்பி, ஆமா உன்னால முடியாதுதாங்கிற மாதிரி எண்ணங்களையே திரும்ப தூண்டும். இது ஒரு வட்டம் மாதிரி.
அடக்கடவுளே, இது ஒரு நச்சுவட்டமா?
ஆமா. இதனால என்ன ஆகும்னா, நம்ம உடல் சில குறிப்பிட்ட உணர்ச்சி நிலைகளுக்கு அடிமையாயிடும். அடிக்ஷன் மாதிரி.
உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிறதா? எப்படிங்க?
இப்போ ஒருத்தர் தொடர்ந்து குற்ற உணர்ச்சியிலையோ இல்ல கோவத்திலேயோ இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவங்க உடல் அந்த உணர்ச்சியோட தொடர்புடைய ரசாயனங்களுக்கு பழகிடும். கொஞ்ச நாள்ல அந்த ரசாயனம் இல்லைன்னா உடலே அதை கேட்க ஆரம்பிக்கும்.
அப்போ அந்த உணர்ச்சி இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்குமா?
ஆரம்பிப்பாங்க. அதனால தான் மாறணும்னு நினைச்சாலும் உடல் அந்த பழைய கம்ஃபர்ட் ஜோனுக்கு இழுக்கும். மாற்றம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இது பெரிய தடையா தெரியுதே. சரி, மூணாவது தடை நேரம்.
நேரம். இது எப்படி தடைனா, நம்ம பெரும்பாலும் நம்ம கவனத்தை கடந்த காலத்திலயோ இல்ல எதிர்காலத்திலயோ தான் வச்சிருக்கோம். குறிப்பா இந்த பழக்கமான உணர்ச்சிகள்ல சிக்கும்போது நம்ம கடந்த காலத்திலேயே வாழ்றோம்.
எப்படிங்க?
நேத்து நடந்த ஒரு அவமானத்தையோ வருத்தத்தையோ இன்னைக்கு நினைச்சு அதே உணர்ச்சியில மூழ்கும்போது உங்க உடல் அந்த சம்பவம் திரும்பவும் நடக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணும். அதே ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் தான் சுரக்கும்.
அப்போ நிகழ்காலத்துல நாம இல்லையா?
இல்ல, நம்ம உடல் கடந்த காலத்துல இருக்கு. இதனால நிகழ்காலத்துல இருக்கிற புதிய வாய்ப்புகளை, புதிய அனுபவங்களை நம்ம பார்க்க தவறிடுறோம். கடந்த காலமே நம்ம எதிர்காலமா மாறிடுது.
சூழல், உடல், நேரம் இது மூணும் சேர்ந்து நம்மள பழைய நாமாவே வச்சிருக்கு. ஆனா இதுல இருந்து ஒரு நம்பிக்கை கீற்று, எபிஜெனடிக்ஸ் பத்தி சொன்னீங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எபிஜெனடிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஜீன்ஸ் நம்ம விதியை எழுதிடல. நம்ம கிட்ட இருக்கிற மரபணுக்கள் மாறாது. ஆனா அது எப்படி வெளிப்படுதுங்கிறத, ஜீன் எக்ஸ்பிரஷனை நம்ம வாழ்க்கை முறை, நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்வுகள் மூலமா மாத்த முடியும்.
ஒரு கம்ப்யூட்டர்ல ஹார்ட்வேர் மாதிரி ஜீன்ஸ்னா நம்ம எண்ணங்கள் சாஃப்ட்வேர் மாதிரி, அதை நம்ம அப்டேட் பண்ணலாம்னு சொல்றீங்க.
அருமையா சொன்னீங்க. அதுதான் அந்த நீரிழிவு நோயாளி ஆய்வு ஒரு உதாரணம். அவங்கள சிரிக்க வச்சப்போ அவங்க மரபணு வெளிப்பாடு ஆரோக்கியமா மாறுச்சு. அப்போ நம்ம உணர்வுகள் நம்ம உடம்ப மூலக்கூறு அளவிலேயே மாத்துது.
அப்போ நம்ம மனநிலைகள், குணங்கள், ஏன் நம்ம ஆளுமை பண்புகள் கூட இப்படி உருவாகிறது தானா?
ஆமா, நீண்ட காலமா ஒரே மாதிரி உணர்ச்சிகள்ல இருந்தா அது மனநிலையா மாறும். அது இன்னும் நீடிச்சா குணமா மாறும். அது இன்னும் ஆழமா போனா ஆளுமை பண்பா மாறிடும். ஆனா இது எல்லாமே மாத்தக்கூடியதுதான். அதுக்கு நாம நிகழ்காலத்துல விழிப்போடு இருக்கணும்.
சரி, இதுக்கு புத்தகம் ரெண்டு வாழ்க்கை விடைகளை பத்தி பேசுதே, தற்காப்பு நிலை, படைப்பாற்றல் நிலைன்னு.
ஆமா, survival mode versus creation mode. தற்காப்பு நிலையில நாம மன அழுத்தத்துல ஸ்ட்ரெஸ்ல இருப்போம். எப்பவும் ஒரு பதட்டம், ஒரு பயம், புலி துரத்துற மான் மாதிரி. அப்போ நம்ம கவனம் எல்லாம் வெளியில தான் இருக்கும். உடல், சூழல், நேரம், இதுல தான் சிக்குவோம். ஒரு சுயநலமான நிலை அது.
அப்போ படைப்பாற்றல் நிலை?
அது அப்படியே எதிரானது. அங்க மன அழுத்தம் இல்ல, அமைதி, அன்பு, நன்றி உணர்வு மாதிரி உயர்ந்த உணர்வுகள் இருக்கும். நம்ம கவனம் வெளி உலகத்திலிருந்து உள்நோக்கி திரும்பும். நாம பொருள் இல்ல, ஆற்றல்னு உணர்வோம். சாத்தியக்கூறுகள் மேல கவனம் போகும்.
இந்த நிலையில தான் மாற்றம் சாத்தியமா?
ஆமா, இந்த நிலையில தான் நாம அந்த மூணு தடைகளையும் கடந்து, சூழல், உடல், நேரம் கடந்து குவாண்டம் தளத்தோட இணையறோம். புதிய யதார்த்தத்தை உருவாக்க ஆரம்பிக்கிறோம். புத்தகத்துல வர்ற பில்லோட கதை இதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
அந்த கேன்சர்ல இருந்து மீண்டு வந்தவர் கதை இல்லையா?
அதேதான். அவர் தியானம் மூலமா இந்த படைப்பாற்றல் நிலைக்கு போய் தன்னோட பழைய அடையாளத்தை விட்டுட்டு ஒரு புதிய மனிதரா தன்னை உணர்ந்து உடலளவுல கூட குணமடைஞ்சார். இது மனசோட அபார சக்தியை காட்டுது.
கேட்கவே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. சரி, அப்போ நம்ம மூளை இதை எப்படி சாத்தியமாக்குது? இங்க தியானத்தோட பங்கு என்ன?
ம்.
புத்தகம் சொல்லுது, நமக்கு மூணு மூளைகள் மாதிரி இருக்குன்னு. நியோகார்டெக்ஸ், இது நம்ம யோசிக்கிற மூளை. லாஜிக், பகுத்தறிவு எல்லாம் இங்கதான்.
சரி.
அடுத்தது லிம்பிக் மூளை. இது உணர்ச்சிகளோட மையம். இதுதான் நம்மள செயல்பட வைக்குது, டூயிங். இது கொஞ்சம் பழக்கமான விஷயங்களை செய்யற மூளை.
ஓகே. மூணாவது?
சிறு மூளை, செரிபெல்லம். இதுதான் நம்மளோட ஆழ் மனசு மாதிரி. ஒரு விஷயம் பழகி பழகி யோசிக்காமலே செய்யற நிலைக்கு போகுது இல்லையா? கார் ஓட்டுறது, டைப் பண்றது, அது இந்த சிறுமூளை கட்டுப்பாட்டுக்கு போயிடுது. இதுதான் இருப்பு நிலை, ஸ்டேட் ஆஃப் பீயிங்.
அப்போ யோசிக்கிறது, செய்யறது, அதுவாவே இருக்கிறது, இப்படிதான் போகுதா?
பொதுவா அப்படிதான். ஒரு புது விஷயத்தை கத்துக்கிறோம், நாலேஜ், திங்கிங். அதை திரும்ப திரும்ப செய்றோம், எக்ஸ்பீரியன்ஸ், டூயிங். அது நம்ம இயல்பாவே மாறிடுது, விஸ்டம், பீயிங்.
ஆனா தியானம் இத மாத்துதா?
ஆமா, அதுதான் இங்க மேஜிக். டிஸ்பென்சா சொல்றாரு, மன ஒத்திகை, மென்டல் ரிஹர்சல் மூலியமா, அதாவது தியானத்துல நாம நேரடியா யோசிக்கிறதுல இருந்து இந்த இருப்பு நிலைக்கே போக முடியும். உடலால செய்யாமலேயே மனசால செஞ்சே அந்த நிலையை அடையலாம்.
அப்போ செய்யற ஸ்டெப்ப ஸ்கிப் பண்ணிடலாமா?
ஆமா, அந்த மாமியார் உதாரணம் இதை நல்லா விளக்கும். ஒருத்தருக்கு அவங்க மாமியாரை நினைச்சாலே கோபம் வருது. அவர் தியானத்துல உட்கார்ந்து கோபத்துக்கு பதிலா பொறுமையையும் அன்பையும் உணர்ற மாதிரி திரும்ப திரும்ப மனசுல ஒத்திகை பார்க்கறார்.
ஹம்.
அப்படி செய்யும்போது அந்த பொறுமைங்கிற உணர்வுக்கான நரம்பு பாதைகள் உருவாகும். அந்த உணர்வு அவர் உடம்புல பதியும். அவர் அந்த பொறுமையான நபரா இருக்க ஆரம்பிப்பார். அடுத்த தடவை மாமியாரை நிஜமா பார்க்கும்போது பழக்கமான கோபம் வராது, அந்த புதிய பொறுமையான நிலை வெளிப்படும்.
அறிவு அனுபவமா மாறி ஞானமா மாறுது. இது சூப்பரா இருக்கு.
இதுக்கு நாம அந்த இடைவெளி, த கேப்ங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இடைவெளியா? அது என்ன?
நாம வெளியில காட்டிக்கிற முகத்துக்கும் உள்ளுக்குள்ள உண்மையா நாம எப்படி உணர்றோங்கிறதுக்கும், who we really are, நடுவுல இருக்கிற வித்தியாசம். வெளியில சந்தோஷமா தன்னம்பிக்கையோட காட்டிக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள பயம், கோபம், தாழ்வு மனப்பான்மை இருக்கலாம். இதுதான் அந்த இடைவெளி.
ஓ, இந்த இடைவெளிய மறைக்கத்தானே நம்ம பல விஷயங்கள் பண்றோம்.
கரெக்ட். ஷாப்பிங், சோஷியல் மீடியா, உறவுகள், சில சமயம் அடிக்ஷன்ஸ் கூட. இந்த உள் வெறுமையை நிரப்பத்தான் நம்ம வெளியில தேடுறோம். இது ஒரு கட்டத்துல மிட் லைஃப் கிரைசிஸ் மாதிரி வெடிக்கும்.
பமீலாவோட கதை இதுக்கு உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, அவங்க பண கஷ்டம், முன்னாள் கணவர் மேல இருந்த கோபம்னு ஒரு பெரிய இடைவெளியோட வாழ்ந்தாங்க. தியானம் மூலமா அவங்க தன்னோட உண்மையான உணர்வுகளை ஏத்துக்கிட்டு அந்த இடைவெளியை குறைச்சப்போ அவங்க மனநிலையும் வெளி வாழ்க்கையும் மாறுச்சு. விளம்பரங்கள் கூட நம்மகிட்ட ஏதோ குறைபாடு இருக்கிற மாதிரி நம்ப வச்சு இந்த இடைவெளியை தூண்டிவிட்டு பொருளை விக்குது.
அப்போ இந்த இடைவெளிய குறைச்சு உண்மையா இருக்கிறது தான் விடுதலையா?
நிச்சயமா, அங்கதான் நம்ம உண்மையான ஆற்றல் வெளிப்படும். டாக்டர் டிஸ்பென்சாவே ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த நிலையை அடைஞ்சுதான் தன்னை குணப்படுத்திக்கிட்டதா சொல்றாரு.
சரி, அப்போ தியானம் தான் இதுக்கான முக்கிய கருவி. தியானம்னா என்ன?
சும்மா கண்ணை மூடிட்டு அமைதியா இருக்கிறது மட்டுமா?
அது ஒரு பகுதி தான். ஆனா டிஸ்பென்சா சொல்ற தியானம் அதை விட ஆழமானது. அது ஒரு செயல்முறை. உங்க ஆழ்மனசுக்குள்ள போறது, அங்க ஒளிஞ்சிருக்கிற உங்க பழைய புரோகிராம்களை, அந்த பழைய நானை கவனிக்கிறது, அப்புறம் வேணும்னு ஒரு புதிய நானை உருவாக்குறது.
இதுக்கு மூளை அலைகள் பத்தி தெரிஞ்சுக்கிறது உதவுமா?
ஆமா, கண்டிப்பா. நம்ம சாதாரணமா முழிச்சு யோசிச்சுட்டு இருக்கும்போது பீட்டா அலைகள்ல இருப்போம். இது கொஞ்சம் வேகமான பகுப்பாய்வு செய்யற நிலை.
சரி.
தியானத்துல மெதுவா ஆல்ஃபா நிலைக்கு போவோம். இது கொஞ்சம் ரிலாக்ஸ்டான கற்பனை வளமுள்ள நிலை. இங்குதான் ஆழ்மனசுக்கான வாசல் திறக்குது.
ஓ, ஆல்ஃபா முக்கியம் போல.
ஆ, இன்னும் ஆழமா போனா தீட்டா நிலை. இதுதான் ஆழ்மனசோட மொழி. இங்க தான் நம்ம ஆழமான நம்பிக்கைகள், பழக்கங்கள் இருக்கு. இந்த நிலையில தான் நாம புதிய புரோகிராம்களை பதிய வைக்க முடியும். டெல்டா தூக்க நிலை. காமா மிக உயர்ந்த விழிப்புணர்வு நிலை.
இந்த பீட்டாலேயே வகைகள் இருக்காமே.
ஆமா, low, mid, high beta. High beta தான் பிரச்சனை. அதுதான் பயம், கோபம், ஸ்ட்ரெஸ் நிலை. அந்த நிலையில மூளை ரொம்ப பிஸியா இருக்கும். புதுசா எதையும் ஏத்துக்காது, மாத்தவும் முடியாது. தியானம் நம்மள ஹை பீட்டால இருந்து ஆல்ஃபா தீட்டாக்கு கூட்டிட்டு போகுது.
அதனால தான் காலையிலயும் சாயங்காலமும் தியானம் நல்லதுன்னு சொல்றாங்களா?
ஆமா, அப்போ நம்ம இயல்பாவே ஆல்ஃபா தீட்டாக்கு பக்கத்துல இருப்போம். அந்த ஜோஸோட கதை கூட இதைத்தான் சொல்லுது. தியானம் மூலமாவே கையில இருந்த மருக்கள் போயிடுச்சாம். மனசோட சக்தி பாருங்க.
வாவ். சரி, இப்போ அந்த முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். அந்த நடைமுறை பயிற்சிகள். நான்கு வார தியான செயல்முறை, இது எப்படி வேலை செய்யுது?
இது ஒரு படிப்படியான செயல்முறை. முதல் இரண்டு பகுதிகள்ல நாம கத்துக்கிட்ட அறிவை இப்போ நடைமுறைக்கு கொண்டு வர்றோம். இதுக்கு தியானம் செய்ய சரியான சூழல், நேரம், மனநிலையெல்லாம் முக்கியம்னு டிஸ்பென்சா வலியுறுத்துறாரு.
முதல் வாரம் என்ன செய்யணும்?
முதல் வாரம் தூண்டல், இண்டக்ஷன். நோக்கம் நம்மள ஆல்ஃபா தீட்டா நிலைக்கு கொண்டு வர்றது. இதுக்கு சில டெக்னிக்குகள் இருக்கு. ஒன்னு, உங்க கவனத்தை உடம்புல ஒவ்வொரு பாகமா கொண்டு போறது. தலை, கழுத்து, தோள் பட்டைன்னு மெதுவா கீழே வரைக்கும்.
சரி.
இன்னொன்னு, உங்க உடம்புக்குள்ள தண்ணி மட்டம் மெதுவா உயர்ற மாதிரி கற்பனை பண்றது. கால்ல இருந்து தலை வரைக்கும். இது மனசை அமைதிப்படுத்தி அந்த படைப்பாற்றல் நிலைக்கு தயார் செய்யும்.
ஓகே, இரண்டாம் வாரம்.
இரண்டாம் வாரம் அறிதல், ஒப்புக்கொள்ளுதல், அறிவித்தல், சரணடைதல். நோக்கம் பழைய நான்ல இருந்து விடுபடுறது. முதல்ல நீங்க மாத்த விரும்புற ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சிய, உதாரண பாதுகாப்பின்மை உணர்வு, அடையாளம் காணணும். அது உடம்புல எப்படி உணரப்படுதுன்னு கவனிக்கணும்.
ம்.
அடுத்து, ஆமா என்கிட்ட இந்த உணர்ச்சி இருக்கு, இதனால தான் நான் இப்படி இருக்கேன்னு ஒரு உயர்ந்த சக்தியிடம், உங்களுக்கு பிடிச்ச கடவுள், பிரபஞ்சம் எதுவா வேணா இருக்கலாம், நேர்மையா ஒப்புக்கொள்ளணும், அட்மிட்டிங். அப்புறம் நான் இனிமே இப்படி இருக்க மாட்டேன், இதை மாத்த போறேன்னு மனசுக்குள்ள உறுதியா அறிவிக்கணும், டிக்ளேரிங்.
சரி.
கடைசியா?
கடைசியா அந்த கட்டுப்படுத்துற உணர்ச்சிய, அந்த பழைய நிலைய அந்த உயர்ந்த சக்தி கிட்ட முழுசா ஒப்படைக்கணும். சரண்டரிங். இந்த வரம்பை எடுத்துக்கோங்க, இது ஞானமா மாத்தி எனக்கு கொடுங்கன்னு கேட்கணும். இது ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும், அந்த எனர்ஜியை ரிலீஸ் பண்ற மாதிரி.
இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. மூணாம் வாரம்.
மூன்றாம் வாரம் கவனித்தல், நினைவூட்டுதல், திசை திருப்புதல். நோக்கம் பழைய நானோட தடயங்களை அழிக்கிறது. நீங்க மாத்த நினைக்கிற உணர்ச்சியோட சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், தூண்டுதல்கள் வரும்போது, உதாரணமா திடீர்னு கோபம் வருது, அதை ஒரு பார்வையாளன் மாதிரி கவனிக்கணும். அப்சர்விங். அதுக்கு எதிர்வினை ஆற்றாம ஜஸ்ட் கவனிக்கணும்.
ஓகே, கவனிச்ச பிறகு?
அப்போ உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கணும். ரிமைண்டிங், இது என்னோட பழைய ப்ரோக்ராம், இது உண்மையான நான் இல்ல. உடனே மனசுக்குள்ள மாற்று, சேஞ்ச்னு ஒரு கமாண்ட் கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்க கவனத்தை வேற எது மேலேயாவது திருப்பணும். ரீடைரக்டிங். உங்க இலட்சியத்தை பத்தி யோசிக்கிறது, இல்ல ஒரு நல்ல நிலைவை யோசிக்கிறது.
இப்படி திரும்ப திரும்ப செய்யணுமா?
ஆமா, செய்ய செய்ய அந்த பழைய நரம்பு பாதைகள் பலவீனமாகும். நீங்க அதுக்கு சக்தி கொடுக்கறத நிறுத்துறீங்க.
புரியுது. இப்போ கடைசி வாரம், நான்காம் வாரம்.
நான்காம் வாரம் உருவாக்குதல் அண்ட் ஒத்திகை பார்த்தல். நோக்கம் உங்க புதிய எதிர்காலத்துக்கான புதிய மனச உருவாக்குறது. இப்போ நீங்க ஒரு வெற்று பலகை மாதிரி இருக்கீங்க. இப்ப கேளுங்க, நான் எப்படிப்பட்ட ஒரு புதிய மனிதரா இருக்க விரும்புறேன்?
கிரியேட்டிங்.
திறந்த கேள்விகள் கேட்கணும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
என்னோட சிறந்த நான் எப்படி யோசிக்கும், எப்படி உணரும், எப்படி நடத்தும்னு உங்களையே கேளுங்க. பதில்கள் வர ஆரம்பிக்கும். அந்த பதில்களை வச்சு அந்த புதிய நானை மனசுக்குள்ள உருவாக்குங்க.
உருவாக்கிட்டு.
அத மனசுக்குள்ள வாழ்ந்து பாருங்க.
ரிஹர்சிங்.
அந்த புதிய மனிதரா நீங்க இருந்தா எப்படி இருக்கும்? எவ்வளவு சந்தோஷமா, நன்றி உணர்வோட, சுதந்திரமா இருப்பீங்க. அந்த உணர்வுகளை உண்மையிலேயே ஃபீல் பண்ணுங்க. உங்க உடல் அந்த புதிய உணர்வுக்கு பழகுற வரைக்கும், அது உங்க இயல்பா மாறுற வரைக்கும் தினமும் இதை ஒத்திகை பார்க்கணும்.
இதுதான் புதிய மனச உருவாக்குறதா?
ஆமா, இந்த புதிய மனநிலையிலிருந்து, இந்த உயர்ந்த உணர்வுகளிலிருந்து உங்க புதிய எதிர்காலத்தை நீங்க ஈர்க்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த மானிக் லாட்ரி ஜெயிச்ச கதை மாதிரி, அவங்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த உணர்வை அடைஞ்சாங்க.
அருமை. அப்போ இந்த நான்கு வார பயிற்சி மூலியமா நாம உண்மையிலேயே நம்மள மாத்திக்க முடியும்.
நிச்சயமா. இது ஒரு பயணம், ஒரே நாள்ல நடக்காது. ஆனா விடாமுயற்சியோட செஞ்சா மாற்றம் நிச்சயம்.
அப்போ டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட இந்த புத்தகம் சொல்ற முக்கிய செய்தி இதுதான். நம்ம பழக்கங்கள் நம்ம விதியை எழுத வேண்டாம். நம்ம கிட்ட சக்தி இருக்கு. குவாண்டம் இயற்பியல், நரம்பியல், எபிஜெனடிக்ஸ்லாம் இதை ஆதரிக்குது. தியானம்ங்கிற கருவியை பயன்படுத்தி நம்ம உள் உலகத்தை, நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் மாத்துனா நம்ம வெளி உலகமும் நம்ம யதார்த்தமும் மாறும்.
ஆமா, இது ஒரு உள்ளிருந்து வெளியே நடக்கிற மாற்றம். கடைசியா நீங்க தியானத்துல உணர்ற அந்த மாற்றத்தை உங்க அன்றாட வாழ்க்கையிலயும் வெளிப்படுத்தணும்.
அப்போதான் அந்த மாற்றம் முழுமையடையும். ரொம்ப ஆழமான, அதே சமயம் நடைமுறைக்கு உகந்த வழிகாட்டுதல்கள். சரி, நம்ம கேட்பவர்களுக்காக ஒரு சிந்தனை.
ஓ, சொல்லுங்க.
இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம ஆளுமை தான் நம்ம தனிப்பட்ட யதார்த்தத்தை உருவாக்குதுன்னா, உங்க இப்போதைய ஆளுமையில இருக்கிற எந்த ஒரு அம்சத்தை, அது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், நீங்க மாத்துனா அது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
ம், நல்ல கேள்வி. ஒருவேளை அது கொஞ்சம் அதிக பொறுமையா இருக்கிறது, இல்ல அதிக நன்றி உணர்வோட இருக்கிறது, இல்ல தயக்கத்தை விடுறது, எதுவா வேணாலும் இருக்கலாம். இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க மாற்றத்துக்கான முதல் படி இங்கிருந்து கூட ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.